வணக்கம். செல்வகுமாரின் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளுக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழி கரை கடந்து மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் நகர்ந்து நிறைய மழைப்பொழிவை வழித்தடங்களில் கொடுக்க போகிறது என்கின்ற முன்னெச்சரிக்கையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 23 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது மேற்கு வங்க கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது நாளை ஒடிசா கரைக்கு நகர்ந்து 24ஆம் தேதி ஒடிசா கரைக்கு நகர்ந்து 24ஆம் தேதி அதாவது மாலை இரவுக்கு பிறகு 25ஆம் தேதி ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி நகர்ந்து ஆந்திர பிரதேச ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகி வியாழக்கிழமை 25ஆம் தேதி தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகி 26ஆம் தேதி அது தாழ்வு மண்டலமாக மாறி 26ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக மாறும் பொழுதே மாறிக்கொண்டிருக்கும் பொழுதே தீவிர தாழ்விலிருந்தே ஆந்திர தெலுங்கானாவிற்கு மழைப்பொழிவை 26ஆம் தேதியிலிருந்தே தொடங்கிவிடும். தீவிர மழைப்பொழிவை 25ஆம் தேதி இரவிலிருந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிற்கு தொடக்கக்கூற மழை 26இலிருந்து தீவிரமடையும். குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினம், கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணா, அப்படியே அமராவதி தலைநகர் பகுதி அமராவதி உள்ளிட்ட பகுதிகள், விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகள், தெலுங்கானாவோட ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கினோம். இது மகாராஷ்டிராவோட நாக்பூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது, ஒடிசாவின் பகுதிக்கும். ஆனால் பாதிக்கும் மழைனா ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடா, ஹைதராபாத்தோட தெலுங்கானாவோட ஹைதராபாத் பகுதி, இந்த விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு தெரியுது. அதாவது விஜயவாடா, மேச்சேரியா மற்றும் மெஹபூப் நகர், ஹைதராபாத், அதற்கு அடிக்க பார்த்தீங்கன்னா நேரடியாக சோலாப்பூர் வரைக்கும், அதாவது மகாராஷ்டிராவோட புனே மற்றும் அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா இந்த பகுதி எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 26ஆம் தேதி இந்த நிகழ்வு விசாகப்பட்டினம் அருகே கரை கடந்து அப்படியே உள்ளே நகரும் பொழுது மழைப்பொழிவை மேலும் தீவிரப்படுத்தும். 27ஆம் தேதி நன்றாக உள்ளே நகரும் பொழுது தொடர்ந்து 26, 27, 28 3 நாளும் 26, 27 தான் நிறைய மழைப்பொழிவை தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் கொடுக்க போகுது. குறிப்பாக இந்த நிகழ்வு விசாகப்பட்டினத்தில் நகர்ந்தாலும் விசாகப்பட்டினத்தில் கரை கடந்தாலும் அது விஜயவாடா, ஹைதராபாத், சோலாப்பூர் இடைப்பட்ட மகாராஷ்டிராவோட பகுதிக்கும் தெலுங்கானாவோட பகுதிக்கும் ஆந்திர பிரதேசோட விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதற்கு தெற்கு புறம் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது கர்னூல், அப்படியே பார்த்தீங்கன்னா மெஹபூப் நகர், கர்னூல் இதன் சுற்றுவட்டார பகுதி அப்படியே நிறைய மழைப்பொழிவு, அதாவது விஜயபுரா இந்த பகுதிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஹைதராபாத்தோட தெற்கு பகுதி, விஜயவாடாவோட தெற்கு பகுதி, அதாவது ஒங்கோலுக்கு மேற்கே, அதாவது விஜயவாடா ஹைதராபாத் பகுதிக்கு தெற்கு புறமாக மெகபூப் நகர், கர்னூல் இடைப்பட்ட பகுதிகளுக்கு, சரியா சொல்லப்போனால் ஸ்ரீசைலம் நீர்த்தேக்க பகுதியிலெல்லாம் கொட்ட பகுதி நிறைய மழை. ஸ்ரீசைலம் கொஞ்சம் பாதிக்கும் மழை தெரிகிறது ஸ்ரீசைலம். அதே போல கர்னூல், மெகபூப் நகர், கர்னூல், ஹைதராபாத், கர்னூல், விஜயவாடா இந்த பகுதிக்கு தான் நிறைய மழைப்பொழிவு தெரியுது. இடைப்பட்ட பகுதி விஜயவாடா, கர்னூல், ஹைதராபாத், கர்னூல், கர்னூல், சோலாப்பூர் இந்த இடைப்பட்ட பகுதி நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக அந்த கர்னூலுக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய அணைக்கட்டு பகுதியை சுற்றுவட்டார பகுதியில் தான் நிறைய மழைப்பொழிவு மலைப்பகுதியிலும் கொட்டப்போகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு வெள்ள பாதிப்பு தெரிகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு கொடுக்கக்கூடிய வெள்ள பாதிப்பு விஜயவாடா வழியாக கிருஷ்ணா மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தலாம். விஜயவாடா நகருக்குள் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தலாம். இங்கே தான் பாதிப்பை தெரிகிறது. விசாகப்பட்டினம் வழியாக அது நகர்ந்தாலும் இரு காற்று இணைவு என்பது தெற்கு, தென்மேற்கு, மேற்கு புறம், தெற்கு, தென்மேற்கு, மேற்கு புறத்தில் தான் இரு காற்று இணைவு ஏற்படும். 27ஆம் தேதி கரை கடந்து போய் விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதிக்கு, விசாகப்பட்டினம் ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியில், அதாவது புவனேஸ்வர் நாக்பூர் இடைப்பட்ட பகுதி வழியாக செயலிழந்து பரந்த வடிவிலே மேற்கு நோக்கி நகரும் பொழுது அரபிக்கடலோரம் மும்பை மற்றும் சூரத் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொட்டும். 27ஆம் தேதி 27, 28 மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு தெரிகிறது. 28 மும்பைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. 27, 28 வெள்ள பாதிப்பு. 27, 26, 27 ஆந்திரா தெலுங்கானா, 27, 28 மகாராஷ்டிரா மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு, 29ஆம் தேதி குஜராத் பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. பிறகு அது பாகிஸ்தான் பகுதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய ஆந்திர நிகழ்வு விசாகப்பட்டினம், அதாவது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக தெற்கு செயலிழக்கும் போது தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் பறந்து தெலுங்கானா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் பரவலாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மகாராஷ்டிராவின் கடலோரம் குஜராத் கடலோரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குறிப்பாக ஸ்ரீசைலம் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் தான் நிறைய மழைப்பிடிப்பு கொடுக்க போகுது. ஸ்ரீசைலம் அது கிருஷ்ணாவோட அணையாக இருந்தாலும், ஆனால் அங்கே கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழையும் மகாராஷ்டிராவில் பெய்யக்கூடிய மழையும் ஸ்ரீசைலம் அணை வழியாக வருவது மட்டுமல்லாமல் ஸ்ரீசைலம் அணைகளை சுற்றி இருக்கக்கூடிய கர்னூல், மெஹபூப் நகர், ஹைதராபாத், விஜயவாடா இடைப்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எச்சரிக்கிறேன். இந்த பகுதிகளுக்கு ஹைதராபாத், கர்னூல் இடைப்பட்ட ஸ்ரீசைலம் சுற்று வட்டாரம் முதல் விஜயவாடா வரைக்கும் ஹைதராபாத்தோட தெற்கு பகுதிக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். வானிலை அப்டேட்ஸ் இனிமேல் 2 காலம் இந்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா குறித்து வழங்கப்படும். அங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காக குறிப்பாக மெஹபூப் நகர், ஸ்ரீசைலம், கர்னூல், விஜயவாடா, அமராவதி மற்றும் அப்படியே சோலாப்பூர், மும்பை, அப்படியே அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா உள்ளிட்ட பகுதி, நாக்பூர் வரைக்கும் ஒட்டுமொத்த தெலுங்கானா, வடக்கு ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிராவின் பகுதிகளுக்கு எச்சரிக்கை தொடர்ந்து வழங்குகிறேன் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வு இந்த வழித்தடத்தில் கரை கடக்க அடுத்தடுத்த நிகழ்வு அக்டோபர்லையும் ஆந்திர பிரதேசத்துக்கு இருக்குது. அக்டோபர் மாதம் 10 தேதி வாக்கில் வரக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு தீவிர புயலாக இருக்கலாம். ஆந்திர பிரதேசம் கடந்து அது அப்படியே தெலுங்கானா வழியாக தான் மகாராஷ்டிரா, கோவா வழியாக அரபிக்கடலுக்கு போகும். ஆகவே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்டத்தில் பெய்யும் இறுதிக்கட்ட நிலையில் அக்டோபர் 10லிருந்து 15க்குள்ள தீவிர புயல் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆந்திர பிரதேசத்துக்கு காற்று பாதிப்பை கொடுத்தாலும் தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அப்பொழுது கேரளா, தமிழ்நாட்டுக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடவும் முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கவும் ஆந்திர பிரதேச, தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.